ஏ சந்தர், தம்பி மூணு வருஷம் தண்டிக்கப்பட்டதுக்காக கனகராஜ் கவலைப்பட்டு இருக்கான். எப்படியாவது அவனை தப்பிக்க வைக்கணும்னு ஹைகோர்ட்டுக்கு போவாங்கறியா?
அவன் விஷயம் எனக்கு எதுக்குடா? இந்த தண்டனையில இருந்து நான் எப்ப தப்பிக்கிறது? முதல்ல அந்த விஷயத்தை சொல்லு. சபா, லேடிஸ் இந்த புடவை எப்படிதான் கட்டிக்கிறாங்களோ தெரியல. அம்மா தாயார்களே, தங்கைகளே, you are all great.
அண்ணி,
ஐயோ,
அண்ணி,
வா தச்சி வா.
அண்ணி பாருங்க.
உக்கார தச்சி, இப்ப சொல்லு.
சீ, என்னது உன் மேல சிகரெட் நாத்த அடிக்குது?
தம் அடிக்கிற புருஷனுக்கு வாக்கப்பட்டா கம்முன்னு சிகரெட் வாசனை வராதா என்ன? இப்பதான் என் புருஷன் வந்து முத்தம் கொடுத்துட்டு போனாரு.
சீ முண்டம்.
முண்டம் என்னடி? அது இருக்கட்டும் அத்தாச்சி, சொல்லாம கொள்ளாம திடீர்னு இங்க வராதடி.
ஏ
ஃப்ரெஷ்ஷா மேரேஜ் ஆன ஜோடி இல்லையா? எப்போ எப்படி எந்த சீன்ல இருப்போமோ?
ஆமா ஆமா, எண்ணெய் தேய்ச்சிக்கலன்னு பாட்டி புலம்பிட்டு இருக்கு. நீ என் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி விடுறியா?
என்னையா தேய்க்கவா? உனக்கா? அத்தாச்சி, காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உன்னை தேய்ச்சிக்கிட்டே இருக்கேன். அத்தாச்சி, இன்னையில இருந்து உன்னை தேய்க்கிறேன் தேய்க்கிறேன். வா அத்தாச்சி, பாடி.
டேய், நீ என்னடா தேய்ச்சி விடுறது?
ம்,
என்னது அவர் ஒண்ணு டேங்கிறாரு?
அது மேரேஜுக்கு அப்புறம் மூடு வரும்போதெல்லாம் என்ன செல்லமா டேன்னுவாரு. பேசாம இருங்க, லேடிஸ் லேடிஸ் மத்தியில் நீங்க எதுக்கு? நீ வா அத்தாச்சி.
என்ன எண்ணெய் கீழே போட்ட?
ஒண்ணுமில்ல, உன்னை கண்ட மாத்திரத்துல என்னையே கீழே போட்டுட்டேன். அத்தாச்சி, உன் உடம்பெல்லாம் தினம் எலுமிச்சம்பழத்தை நல்லா தேய்ச்ச கூடாது, தலை தலைன்னு மின்னுவியே.
என்னது முகமெல்லாம்
வேர்வை, சின்ன எமோஷன்.
பாத்ரூம்ல வேர்வை என்ன?
என் கண்டிஷன் உனக்கு என்ன தெரியும்?
என்ன கை நடுங்குது?
இது நடுக்கம் இல்ல அத்தாச்சி, ஒரு நரம்பு கட்டாகி இன்னொரு நரம்புல டபார்னு லிங்க் ஆயிடுச்சு. அந்த ஸ்ட்ரோக் தான் போல இருக்கு.
அப்பா, உன் கை ரொம்ப முரடா இருக்க நீ.
அண்டாவை தேய்ச்சு தேய்ச்சு நல்லா காய்ச்சிடுச்சு.
ஐயோ
நாளைக்கு உனக்கும் மேரேஜ் ஆயிடுச்சுன்னு அத்தாச்சி, உன் கையும் காய்ச்சிடும்.
போ நீ, பால் பொங்குது.
ஆ, கை வேலையா இருக்கேன், வேற யாரையாவது கூப்பிடுறா.
போ நீ, பால் பொங்குதா?
அது என்னமோ அத்தாச்சி, என்ன கை இல்லையா, உன் பட்டு உடம்ப விட்டு விட்டு வரமாட்டேங்குது.
சரதா போ நீ.
ஐயோ
ஐயோ, நேரம் கெட்ட நேரத்துல பால் பொங்குதே, என்ன பண்றது? குடிநீர் கூட இல்லையே. ஐயோ, புடவையை தூக்கி பிடிச்ச அப்படிதான். பையன் எதுக்காக அப்படி சத்தம் போட்டா?
ஆண்டி, பாட்டிமா, மம்மி, சித்தி எல்லாரும் வாங்க. ஆண்டி ஆண்டி இல்ல, அங்கிள். ஆண்டி ஆண்டி இல்ல, அங்கிள் அங்கிள் ஆண்டி ஆண்டி இல்ல, அங்கிள் ஆண்டி ஆண்டி இல்ல, அங்கிள்
ஐயோ, டேய் கிட்டு, டேய் சொல்றத கேளுடா. ஐயோ கத்தாதடா, டேய் என் பேச்ச கேளுடா, பின்னால போயிட்டா.
என்னாச்சுடா?
ஆண்டி ஆண்டி இல்ல, அங்கிள். மேல கீழ, மேல ஆண்டி, கீழ அங்கிள்.
ஒண்ணுமில்ல தாச்சி, திடீர்னு பையன் பார்க்க கூடாது எதையோ பார்த்து பயந்து நடுக்கிட்டான். சாயங்காலம் மசூதி கொண்டு போய்
சாயந்தரம் மசூதி கொண்டு போனா எல்லாம் சரியா போயிடும். அங்கே டாக்டர் இருக்காரு, அவரும் ஒரு பாய் தான், அப்துல்லா ஐயரு. டக்கால் டக்கால்னு ஊசி போட்டா எல்லாம் சரியாயிடும். வாட தம்பி வா. என்ன எல்லாரும் கோவமா என்கிட்ட வரீங்க? ஆனாலும் சின்ன தச்சி கோவத்துல கூட நீங்க கோவப்பழ மாதிரி இருக்கிறீங்க.
யார் நீ?
வேற யாரு? சின்னைய முதலியார் பொண்ணு. பாண்டிய இடத்துல நான் தான் ஃபர்ஸ்ட்.
உதைக்கிறதுல நான் ஃபர்ஸ்ட்.
ஐயோ ஐயோ
பாட்டிமா பாத்ரூம்ல எண்ணெய் தேய்ச்சி விட்டாரு.
என்ன என் சிஸ்டருக்கு என்ன தேய்ச்சி விட்டியா?
ஐயோ
கல்யாணம் ஆகாத பொண்ணு கிட்ட ஏன்டா இப்படி வேஷம் போட்ட?
ஐயோ ஐயோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ, நிறுத்துங்கள்.
புடி அவனை, புடிய.
ஐயோ, என்ன அடி அடிக்கிறானே.
நீ இல்லடா.
எப்பா இருப்பா, இதுல ஏன் தப்பு ஒண்ணு இல்ல. உனக்காக என் ஃப்ரெண்டு என்ன இந்த வேஷம் போட வச்சான்.
எனக்காகவா?
ஆமா தாயே, இவன் உன்னை லவ் பண்றான். கிட்ட இருந்து தினம் உன்னை சைட் அடிக்கிறதுக்கு இப்படி பிளான் போட்டான்.
உங்க பிளான் ஏற பிளானா போக உடம்பு பூரா எண்ணெய் தேய்ச்சி விட்டு என் பேத்திய அரை நிர்வாணமா பாத்திருக்கேன். அவ மகன என்ன ஆகுறது?
ஒரு பைசா வரதட்சணை இல்லாமல் உன் பேத்தியை நான் கல்யாணம் பண்ணிக் கொள்கிறேன்.
அவ இஷ்டப்பட வேணாமா?
எனக்கு இஷ்டம்தான்.
அதோ பச்சை கொடி. ஈஹே புக்காலா புக்காபுலா லைலா ஓ லைலா. டேய் அசோகா, என்ன இட்லி மாவு அரைக்க வச்சுட்டு நீ உள்ள என்னடா தனிமையில இனிம காட்டுற?
என் போட்டோ சுந்தரியோட பேசுறேன்டா.
ஓ லவ் அந்த டார்க் ரூம்ல கழுவாம அவகிட்ட டைரக்டா சொல்லி தொலைக்கலாம்ல.
டார்க் ரூம்ல அவ பிலிம் டெவலப் ஆகும்போது என் இதயத்துல லவ் டெவலப் ஆகுதுடா.
ஓ லவ் ஒன்வேடா நண்பா.
தற்சமயம் ரன்வேல இருக்கு.
எந்த ரன்வேயோ. இப்ப அஞ்சு மாச வாடகை பாக்கிக்காக ஐம்பத்தி ஓராவது தடவையாக நம்ம ஹவுஸ் ஓனர் காக்காயா கத்திக்கிட்டு ஹைவேல வந்துகிட்டு இருப்பான்.
ஐயோ அம்மாடியோ, ஐயோ என்ன இப்படி துரத்துதே? அம்மணியோ, ஐயோ என்ன இது கடவுளே, சிங்கமே என்ன பார்த்து பயப்படும் போது இந்த நாய் என்ன இப்படி துரத்துதே? ஐயோ டேய் சந்திரா,
அம்மா வந்துட்டா கிடக்காரு.
டேய் சந்திரா, யாரு வீட்டுக்குள்ள?
யாரும் இல்லப்பா.
யாரும் இல்லையா? யாரும் இல்லாட்டி போனா என்ன செய்யறது? யாரும் இல்லையா? யாரும் இல்லாட்டி போனா உள்ள இருந்து எப்படி குரல் வரும்? டேய் சந்திரா, உன் விஷயம் எனக்கு தெரியும்டா.
அப்பா.
யாருப்பா நீ?
பக்கத்து வீட்டு வேலைக்கார பொண்ணு. யாரும் இல்லாத சமயத்துல மாவு அரைச்சுக்கிட்டு இருக்கேன். இப்போதைக்கு மாவு அரைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல இந்த சைஸ்ல தொலை தொலையா வடை பண்ண போறேன். உனக்கு எத்தனை வேணும்?
நீ பக்கத்து வீட்டு வேலைக்காரியா?
ஆமா ஆமா.
மாவு அரைக்கிறதுக்காக வந்திருக்கிய? என்ன என்ன மாங்காய் மடையன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நாய் துரத்துதுன்றதுக்காக என்ன அவ்வளவு கேவலமா நினைக்கிறே நீ?
Good morning sir. பெரிய ஆளு சார் நீங்க. எப்படியா கண்டுபிடிச்சிட்டீங்களே? என்ன சார் நாக்கு எப்படி நீட்டுறீங்க? நாய் பிடிக்கிடுச்சா?
கொன்னுடுவேன் ராஸ்கல். புடவைய தூக்கி மண்டையில போட்டா சேர்த்துருவேன். என்னய்யா நீ அஞ்சு மாசமா வாடகை கொடுக்காம எட்டு நாளைக்கு முந்தைய கொடுக்கறேன்னு சொல்லி பத்து நாளா கொடுக்காம எக்ஸ்ட்ரா டூ டேஸ் ஆகி வந்திருக்கேன். இன்னும் கொடுக்காம இப்படியே நின்னுகிட்டு இருந்தா எப்படி? உனக்கு பனியன் வேணும், பெல்ட் வேணும், ஜீன்ஸ் பேண்ட் வேணும், ஆனா வாடகை மட்டும் உன்னால கொடுக்க முடியாது. ஆ அம்மாடியோ, போட்டோ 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 photo வேற.
Sir sir போட்டோ பார்த்து ஞாபகம் வந்தது.
ஆ
வீட்ல உங்க முழு உருவ போட்டோ இருக்கா?
என்கிட்ட முழு உருவ போட்டோவும் இல்ல, முக்கா உருவ போட்டோவும் இல்ல.
இல்லையா? நான் எடுக்கிறேன் வாங்க, ஃப்ரீயா எடுக்கிறேன் சார்.
ஆ தேவையில்ல. ஃப்ரீயா? அப்ப எடு. ஆ
எப்படி அழகா இருக்கீங்க பாபுட்டி சார்.
ஆ
போட்டோங்கிறது வாழ்க்கையில ரொம்ப முக்கியம் சார். ஒருவேளை நாளைக்கோ மறுநாளோ ஆக்சிடென்ட்ல உங்க கையோ காலோ போயிடுச்சுன்னு வச்சுங்க, அப்ப நீங்க போட்டோல உள்ள உங்க ஒரிஜினல் கை காலை பார்த்து ஆனந்தப்படலாம். ஒருவேளை ஆக்சிடென்ட்ல நீங்களே போயிட்டீங்கன்னா நல்ல வேளை நீங்க போய் தொலைஞ்சீங்களேன்னு உங்க போட்டோ பார்த்து நாங்க ஆனந்தப்படலாம். எப்படி?
எவ்வளவு நல்ல ஐடியா கொடுத்தடா.
Thank you.
கையேடு. நான் செத்து போனா என் பணத்தை ஏப்ப உள்ளான்னு பாத்தீங்களா? அடே உங்களை வெட்டிடுவேன்டா, உங்களை கொன்னுடுவேன்டா. செத்து போனவங்களுக்கு மாலை போறதுக்காக போட்டோ எடுக்கிறது உங்களுக்கு நான் என்னடா கொடுமை செஞ்சேன்? அஞ்சு மாசமா அலையறேனடா. என் பணத்தை கூட, என் பணத்தை கூட, என் பணத்தை கூட.
Mammootty sir, Mammootty sir, அவசரப்படாதீங்க சார், எங்களுக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க.
அஞ்சு மாசமா வாடகை தராம என் மேல நாய விடுறீங்களா? தூக்கி போட, அப்படிதான் போட,
ஐயோ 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 சார், வேலை பண்ண போதும் சார். ஐயோ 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 மாமுட்டி சார், எங்களை இந்த மாதிரி காலி பண்ண வைக்கிறீங்களே, இது உங்களுக்கே நல்லா இருக்கா?
அப்படி போட.
ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க சார். ஐயோ
ரெண்டு நாள் இல்லடா, ரெண்டு நிமிஷம் கூட கிடையாது. உங்க போலி வசலாம் என்கிட்ட நடக்காது. என்ன யாருன்னு நினைச்ச? டேய், இத பத்தியா? ஐயாயிரம் ரவுடிகளுக்கு கொடுத்து சக்கு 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 சக்குன்னு மிதிக்க வைப்பேன்.
மாமுட்டி சார்,
உன் வீட்டு ட்ரைனேஜ் அடப்பட்டு நாத்தம் எடுக்க என் காலை வாரிட்டியடா.
மாமுட்டி சார், எங்களை மன்னிச்சிருங்க சார்.
மன்னிக்கணும்னு இப்படியாடா கேக்குறது? யாராவது பார்த்தா மூஞ்சி மேல மூஞ்சி வச்சு கொஞ்சம்தான் நினைப்பாங்கடா.
மாமுட்டி சார், நீங்க தான் எங்களுக்கு ஒரு வழி காட்டணும் சார்.
நீ முதல்ல என்னை எழுப்பி விடு, அப்புறம் வழி காட்டுறேன்.
வாங்க, எழுந்திருங்க.
ஆமா,
எழுந்திருச்சு இந்த தொப்பியை போட்டுங்க. எங்களுக்கு வழி காட்டுங்க சார், எங்களுக்கு வழி காட்டுங்க சார்.
கையறா எறா கையா.
ஐயோ
உன் வழி அங்க இருக்கு, போங்கடா. போடானா
இறைவா, இது என்ன சோதனை!
போடா, இனி இங்க வந்தா கொன்னுடுவேன்.
மாமுண்டி, வேலை ஆயிடுச்சுல, பணத்தை எடு.
கொடுக்கறேன் தம்பி, அவசரப்படுறிய ஆளு புதுசா? ஐயோ பணத்தை காணுமே. நீ ஏத்தியா நீ ஏத்தியா நீ ஏத்தியா?
ஏய், என்னடா நமக்கிட்ட விளையாடுறியா?
விளையாடல தம்பி, பணத்தை காணையா.
ஏய், மரியாதையா பணத்தை குடுறா.
இது சாதாரண சித்தப்பிரமை இல்லம்மா, பலவந்தமா இன்ஜெக்ஷன் கொடுத்து இப்படி செஞ்சுட்டாங்க. ட்ரீட்மெண்ட்னால பழைய நிலைக்கு கொண்டு வந்துடலாம்.
துர்கா, போலீஸ் வருது, அடிய மறைச்சிரு.
போலீஸ்
போல பாம்பே கையது, இந்த கையால வணங்குறேன். எங்க அக்கா இங்கேருந்து போற வரைக்கும் தயவு செஞ்சு வெளியே வராதீங்க.
புடிங்க, சீக்கிரம் துணி இழுத்து மூடுங்க. நீ இங்க வா, இங்க வா சொல்றேன்.
அம்மா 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 அம்மா
நீங்க அங்க போங்க, நீங்க அப்படி போங்க, எல்லா இடத்தையும் தேடுங்க, ஒரு ரூம் கூட விடக்கூடாது.
அம்மா
Don't cry my child, don't cry.
அம்மா அம்மா
Sir.
Yes,
இங்க யாரும் இல்ல sir.
Don't cry my child.
ஐயோ, மயக்க இன்ஜெக்ஷன். Side please.
ம்.
Thank you. அம்மா அம்மா அம்மா. What boy?
S, வயசான நர்ஸ்.
Come on.
Okay.
Sweetie.
ஏய் நில்லு.
ஏய் ஏய் யாராவது கண்ணுல போட்டாங்களா? இடியட், வாயை திறக்க மாட்டேங்கிற.
Right hand.
ஏய் நில்லுங்க. டெட் பாடியை காட்டுங்க. ம். நர்ஸுங்க நீங்களே பயப்படுறீங்களா?
எங்க இருக்காங்க? யார் இவன்? செத்தப்புறமா அழகா இருக்கான். அத பாருங்க.
இங்க இருந்த அக்கா என்னாச்சு?
என்னாச்சுன்னு தெரியலையே, வாங்க.
என்ன செய்யலாம்?